Metro peep viewers எல்லாருக்கும் வணக்கம். மீண்டும் நம்ம pulavar aiya சந்திக்க வந்திருக்கோம். சில ராசிகள் பற்றி நிறைய சந்தேகங்கள் இருக்குது. ஐயா வந்து உங்களுக்கு நல்லாவே தெரியும், நீங்கள் எந்த இடத்துலேருந்து வரீங்க, உங்களுக்கு என்ன பிரச்சனையும் முதற்கொண்டு சொல்லிடுவார். ஸோ அந்த அளவுக்கு ரொம்ப துல்லியமாக சொல்லக்கூடிய ஒரு ஆள். சில ராசிகள் பற்றி அவர்கிட்ட தெரிஞ்சுக்கிட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சில நேயர்கள் கேட்டிருந்தாங்க. ஸோ அதுக்காக இது சும்மா ஒரு ஒரு கண்ணோட்டமாக இதை வந்து பார்க்குறோம். ராசிகள் அடிப்படை எப்படி இந்த தத்துவ பிரகாரம் போகுதுன்னு. ஸோ ஒரு குறிப்பிட்ட ராசிகள் ஐயா வந்து இன்றைக்கி சொல்கிறதுக்காக இருக்கார், அவங்ககிட்ட கேட்போம். வணக்கம் ஐயா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சார். நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன், சிறப்பாக இருக்கேன்.
சந்தோஷம்.
ராசிகள் பற்றி பேசிகிட்டு இருந்தோம்.
ஆமாம்
ரெண்டு மூணு ராசி முடிச்சிருக்கீங்க.
ஆமாம்,
துலா ராசி வந்து எப்படி இருக்கும், லக்னம் எப்படி அப்படின்றத கொஞ்சம் விலாவரியாக சொல்லுங்கள்.
சரிங்க. துளாராசி என்பது பொதுவாகவே ஒரு திராசி எடை. எடை என்றால் இந்த திராசுக்குள்ளே எதுவும் சமமாக இருக்கும்போது தான் அந்த பொருளை எடை பார்த்து எடை போட்டு எடையை சரியாக இருந்த பிறகு எடுத்து செல்வார்கள்.
ம்
அதே போல் கணவனை தேடும்போது ஒரு மனைவி எடையாக இருப்பார்கள், மனைவியை தேடும்போது ஒரு கணவன் எடையாகவே இருப்பார்கள். என்னை எடை பார்ப்பார்கள்.
ம்
என்னை முகக்கலை இருக்கிறதா, இல்லை சுகக்கலை இருக்கிறதா, மனநிலை சரியாக இருக்கிறதா என்று எடை போடுவார்கள்.
ம் ம்
நான் அந்த எடை சொல்லவில்லை, இந்த எடை சொன்னேன்.
இந்த
ஆகையால் மொத்தத்தில் அந்த ராசியில் பிறப்பவர்களுடைய தந்தை சிறு நோயாளியாகவே இருப்பார்கள்.
ம் ம்
அந்த ராசியில் பிறந்தவர்களுடைய தாய் எப்போதும் உடற்பிணியாக இருப்பார்கள்.
ம்
அந்த ராசியில் பிறந்த அண்ணன் தம்பிகள் அவர்களுக்கு அவர்கிட்ட வாங்க தெரியும், கொடுக்க தெரியாது.
தெரியாது.
ஆனால் வஞ்சிக்க தெரியும், திட்ட தெரியும், ஒதுங்கி விடுவார்கள்.
ம் சரி சரி
அந்த ராசியில் பிறந்த ஆண் பெண் இருவருமே சுக்கிரனுடைய ஆதிக்கம் பெற்றவர்கள்.
ஆதிக்கம். ம்
சுக்கிரன் சேர்ந்தாதான் ஒரு குழந்தை பாக்கியம் உண்டு, ஒரு சுகபோகம் உண்டு, ஒரு நல்ல வளர்ச்சி உண்டு.
ம் ம்
சுக்கிரனுக்கு நல்ல திசை வந்துவிட்டால் அவர்களை பிடிக்க முடியாது, தடுக்க முடியாது. அந்த அளவுக்கு சுக்கிரன் அள்ளி கொடுப்பார்.
ம்
ஏன்னா அவர் லவங்க தொகையில் வாசம் கொள்பவர். பெரும்பாலும் அவர் செங்கருடனில் வாகனம் செல்பவர் சுக்கிரன்.
ம் சுக்கிரன்.
பெரும்பாலும் அவர் வந்து மொச்சை பயிர் அடிப்படையில் வாழக்கூடியவர்.
ம் ம்
நீங்கள் புறப்பட்டுட்டீங்க, நாங்கள் இன்னும் புறப்படல, வாழக்கூடியவர்.
ம் ம் ம்
ஆகையால் சுக்கிர வீட்டில் பிறந்தவர்கள் துளாராசிக்காரவர்களுக்கு உழைப்பே ஊதியம் என்று உழைப்பில் ரொம்ப கடுமையாக உழைப்பார்கள்.
ம் ம்
மற்றவருக்கும் கொடுப்பார்கள். கொடுத்த யாருக்கிட்ட கொண்டு அவங்க பணம் கொடுத்தாலும் திருப்பி வாங்க முடியாது.
ம்
இவங்க யாருக்கிட்டையாச்சும் வாங்கியிருந்தால் உடனே கொண்டு கொடுத்துட்டு வந்துடுவோம், நாணயம் நம்பிக்கை உள்ளவர்கள். இவங்க கொண்டு யாருக்கிட்டே கொடுத்தாலும் திருப்பி வாங்க முடியாது, பணத்தை போய் கட்ட அடியலுக்கு வந்துடுவாங்க.
ம்
அந்த மாதிரி ஒரு பலன். அந்த ராசியில் பிறந்தவர்களுக்கு பெரும்பாலும் சிறு வயதிலிருந்தே ஆசைகள் கூட பணத்து மேலே இல்லை.
இல்லை.
அவர்கள் வயசுக்கு தக்கவாறு ஆசைப்படுவார்கள், பணத்து மேலே இல்லை, அதை சொல்லியிருக்கிறேன்.
ம். ம்.
அதே நேரங்களில் நேர்மையாகவும் நீதியாகவும் மற்றவர்களுக்கு விட்டு கொடுக்கும் மனமும், யாரையும் கெடுதல் கிட்ட செய்யாமையும் யாரையும் பழி வாங்காமையும் நல்ல பக்குவத்தோடு வாழக்கூடியவர்கள் தான் அந்த துளாராசிக்காரவர்கள்.
ம். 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 கண்டிப்பா.
அவர்களுடைய அடிப்படை பிறவியில் அஞ்சு பேர், நாலு பேர், மூணு பேர் பிறப்பார்கள். கொஞ்சம் மூஞ்சி உருண்டாப்பலையும் கண்ணு கொஞ்சம் ரவுண்டாகவும், நெத்தி ஏறியும், மூக்கு படைச்சாப்பலையும், இடுப்பு பெருத்தாப்பலையும், வயிறு கொஞ்சம் எதிர்த்தாப்பலையும், தொடை அகண்டாப்பலையும், நடையில் ஒரு கம்பீரம், ஒரு அசைவோடு நடக்கக்கூடிய வாய்ப்பு பெற்றவர்கள் அந்த சுக்கிரன் வீட்டில் பிறக்கும் துளாராசிக்காரர்கள். அது ஆண் பெண் யாராக இருந்தாலும் உயரமாகவும் இருப்பார்கள் கவர்ச்சியாக, குள்ளமாகவும் இருப்பார்கள் கவர்ச்சியாக. இருவரும் ஒரு சில வயதில் மகிழ்ச்சியை கண்டு சில காலங்களில் தோல்வி, துயரம், துன்பம், கஷ்டம், நஷ்டம், பலவிதமான சோதனைக்கு ஆளாகி கஷ்டத்தை அடைவார். பணங்காசி ஒரு நேரம் வந்து ஏறும், ஒரு நேரம் சாப்பாட்டுக்கே கஷ்டப்பட ஆளாகுவார்.
ம். ம். ம்.
பலவிதமான குழப்பங்கள் ஏற்படும். இப்படியெல்லாம் கடந்து தாய் தந்தையும் அவர்களை கவனிக்க மாட்டார்கள், அண்ணன் தம்பியும் அவர்களை கவனிக்க மாட்டார்கள். அவர்கள் யாருக்கு நன்றி செய்தாலும் அந்த நன்றியை திருப்பி சொல்வதற்கு அவருடைய நட்புகள் நிற்காது. இப்படிப்பட்ட சோதனைக்கு வேதனைக்கு ஆளாகி வளர்பவர் தான் துளாராசியில் பிறக்கும் அந்த சுவாதி நட்சத்திரம், விசாக நட்சத்திரம், சித்திரை நட்சத்திரம், இந்த மூன்று நட்சத்திரங்கள் கொண்ட ராசி தான் துளாராசி.
துலா ராசி.
அது சுக்கிரனுடைய சொந்த வீடு என்பது மிக சிறந்தது. சுக்கிரன் குழந்தைக்கு உள்பட்டவராகவும் திருமணத்துக்கு உள்பட்டவராகவும் பொன்பொருளை அள்ளி கொடுக்கும் வெள்ளியாகவும் பூமியை பூமியை சிறப்பாக கொண்டு போகும் ஒரு அந்தரங்க அடிப்படையாகவும் வெல்லக்கூடியவர். அவருடைய லவங்கம் என்ற மரமே வாசம் கொண்டது. அவருடைய செங்குருடன் செங்கரு கருடன் என்ற வாகனமே சிறப்பு கொண்டது. அவருடைய மொச்சை பயிர்கள் சிறப்பான அடிப்படைக்கு உள்பட்டது. இருந்தும் அந்த ராசியில் பிறந்தவர்கள் தோல்விக்கு காரணம் என்னென்றால் அவர் உழைக்கும் காசுகளை இறக்கப்பட்டு மற்றவர்களுக்கு விட்டு கொடுத்து, மற்றவர்கள் நல்லா இருக்கட்டும், இது என்ன செய்ய போகிறோம், இப்போ வச்சு தானே இருக்கிறோம் பெட்டியில் என்ன அள்ளி கொடுத்ததால் அவர்கள் தெருவில் நிற்கிறார்கள். அவர் மற்றவர்களுக்கு இறக்கப்பட்டு எடுத்து கொடுத்தா அவர் கஷ்டப்படுகிறார்கள்.
ம்.
எல்லாரையும் எல்லாருக்கும் தருகிறேன் என்று சொல்லி அவர் ஏமாந்ததால் அவர்கள் கஷ்டப்படுகிறார்கள். சுக்கிரன் என்பவன் எப்பயுமே வெள்ளி மாதிரி வெளிச்சம் கொண்டவன், எதையும் சற்றென்று யோசிக்காமல் செயல்பட்டு அள்ளி கொடுப்பவன். அப்படி ஒரு வள்ளலான அடிப்படையில் உள்பட்ட கிரகத்தில் பிறந்தவர்கள் பெருமுடியான கண்கலக்கத்தையும் மன உடசல்களையும் அடிவயிறு வலி தொந்தரவுகளையும் முழங்கால் வலிகளையும் இடுப்பு வலிகளையும் கழுத்து வலிகளையும் முதுகு வலிகளையும் சுமந்து கொண்டு கஷ்டப்படுபவர்கள். யாருக்கிட்டையாவது இந்த தொந்தரவுகளை விட்டு கொடு சொல்ல மாட்டார்கள். சொந்த பந்தங்கள் அவருக்கு உதவியாக இருக்க மாட்டார்கள். இவர் உழைப்பில் இவரே வாழ்ந்து இவரே உழைச்சி இவரே வளர்ந்து வரும் ஒரு வல்லமை படித்த நல்ல உள்ளங்கள். அதனால் அவர்கள்லாம் ஓரளவு நேர காலம் வரும் காலங்களில் வெற்றியை காண்பார்கள். அந்த நேர காலத்துக்கு அவருடைய ராசிகளில் பொதுவாக பன்னெண்டாவது வீடாக உள்ளது கன்னியா ராசி. அங்கு புதன் குடியிருக்கிறார். புதனுடைய ஆதிக்கமோ இல்லை குருசந்திரன் யோகமோ பல கர நல்ல கிரகத்துடைய பாக்கியங்கள் சுற்றி வரும்போது இவர்கள் பெருமுடியான ஒரு லாபஸ்தானத்தை எட்டி நல்ல ஒரு வளர்ச்சி அடைஞ்சு வீடு பங்களா காருன்னு இருப்பார்கள். ஆனால் இவர்களுக்கு ஆண்களாக இருந்தால் மனைவியால் நிறைய கஷ்டங்கள் ஏற்படும், விலகி செல்லலாம். பெண்களாக இருந்தால் கணவன் விலகி செல்லலாம். ஒருவருக்கு ஒருவர் மறைப்பொருள் பா பாகுபாடுகளாகவும் வெறுப்பு செருப்புகளாகவும் அந்த வேதனைகள் அவர் மனதிலே குடிகொண்டு சில காலம் கஷ்டத்தை அடைந்து மறுகாலம் அவர் வாழ்க்கையில் வெற்றியை காண்பார்கள். இதுதான் அவர் வளர்ச்சி.
சிறப்பு, ரொம்ப சிறப்பாக சொன்னீங்க துலாம் ராசிக்கு.